ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்ன நண்பர்களுக்கு. சூரியன் நகர்வு சார்ந்தும் நமக்கு மாத பிறப்பில் அக்டோபர் மாதத்திற்கு தொடர்புடையதாகவும், அதே நேரத்தில் நவம்பர் 5 வரைக்கும் ஒரு 13 நாட்கள் சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு சுப விளைவு திரிகோண பார்வையின் மூலம் ஏற்படுகிறது என்பதையும், குருவுக்கும் சூரியனுக்கும் ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திர தொடர்பு மூலமாக சில சுப விளைவுகள் ஏற்படுகிறது, அசுப விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை குறித்தும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதனால் இது இன்னையிலிருந்து நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கணக்கெடுத்துக்கலாம். இப்போ சூரியன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காரு. இதுக்காக நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். சூரியன் புதன் கேதுவின் பிடியில் அப்படின்னு. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கேது போகிறதுனால அதனுடைய இது எஃபெக்ட் 10ஆம் தேதி வரைக்கும், அக்டோபர் 10 வரைக்கும் இருக்குன்னு அதில் பலன்கள் போட்டிருந்தேன் இல்லையா, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல சந்திரன் மாதிரி சூரியன் செயல்படுறாருங்கிறது கம்யூனிகேஷனுக்கு நல்லது. தகவல் தொடர்பு மற்றும் நமக்கு ஒரு இடம் மாறுதல், இடம் விற்கிறது, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, சிறு பிரயாணங்கள் பண்ணுறது, இளைய சகோதர சகோதரி வழி, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு நல்லதாக இருந்தாலும் அந்த கேது இருக்கிறவர் நம்ம ஜனன ஜாதகப்படி கேது கெட்டவராக இருந்தால் சில குழப்பங்களையும் மனோ குழப்பங்களையும் பயங்களையும் உண்டு பண்ணுவார். இந்த நிகழ்வுகளையெல்லாம் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பலனை நம்ம இது பண்ணிவிட்டு நிறுத்திட்டு இப்போ அடுத்தது 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் கன்னிராசியில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போவார். அந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது செவ்வாய் மாதிரி சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவானும் செவ்வாயினுடைய இன்னொரு நட்சத்திரமான மிருகசீஷ நட்சத்திரத்தில் போகிறதும் இந்த 3க்கும் 3ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் ஒரு சுப விளைவு ஏற்படுகிறது. இதைத்தான் திரிகோண பார்வைங்கிறோம். இதன் மூலம் நமக்கு ஒரு நல்ல சுப ஒரு நன்மைகள் ஏற்படும். அதாவது 3ஆம் இடம்ன்றது மனசு திருப்தியாகிறது, நமக்கு உறவுகள் மூலம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, தொடர்புகள் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் அறிவு சம்பந்தப்பட்ட கருவிகளை பயன்படுத்துறது, அறிவார்ந்த விஷயங்களை தெரிவிப்பது, ஒருவருக்கொருவர் பரஸ்பர உணர்வுகளை பரிமாறிக்கொள்வது, மனசுக்கு பிடித்தமான செய்திகள் வந்து சேருவது, நமக்கு அனைத்திலுமே மனம் திருப்திப்படுறது, தொழில் ரீதியாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் லாபத்தை அடைகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரெண்டு கிரகமும் கொடுக்க போகுது. அப்போ இது 17ஆம் தேதி வரைக்கும் இந்த கணக்கு. 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் உள்ள 7 நாட்களில் நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சூரியன் நகர்றாரு. அப்பவும் செவ்வாய் நட்சத்திரத்தில் சித்திரை 3, 4 பாதங்களில் இருக்கார். அப்போ குரு கூட அசுப விளைவை ஏற்படுத்துகிறார். ஏன்னா சூரியன் இருக்கக்கூடிய துலாம் ராசியிலிருந்து குரு ரிஷப ராசிங்கிறது 6வது ராசி, 8வது ராசி. ரிஷப ராசியிலிருந்து சூரியன் இருக்கக்கூடிய துலாம் ராசி 6வது ராசி. இதனால் ஏற்படக்கூடிய அசுப விளைவுங்கிறது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ ஒரு வீடு கட்டுறதுல ஏற்படுற பிரச்சனை, வாகனம் வாங்கிறதுல தடைகள், வாகனத்தினால் வரக்கூடிய பழுதுகள், ஒரு வில்லங்கம் பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை, தாயாருக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், இத்தனையும் 4ஆம் இடத்துக்கு பாதிப்புன்னு எடுத்துக்கணும். உற்பத்தி சார்ந்த திறமைகள் இருக்கு இல்லையா, அப்போ நமக்கு உண்டான திறமைகள் அது சார்ந்த விஷயத்திலே சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். ஆனால் இது இந்த 7 நாட்களில் இந்த குருவும் சூரியனும் அசுப விளைவு அப்படிங்கிறது நம்ம ஜனன ஜாதகத்தில் திசாபுத்தி அந்தரத்தில் சூரியன் குரு இவங்க சின்ன பீரியடாவது நடந்துக்கிட்டு இருந்தால் தான் இந்த விளைவுகளில் நம்ம கவனம் செலுத்தணும். அதர்வைஸ் இது பாட்டுக்கு அது அந்த நட்சத்திரத்தில் போகும்போது நமக்கு என்ன திசாபுத்தி என்ன பாவங்கள் இயங்குதோ அதுதான் இயங்கும். பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் 12 பாவம் உபநட்சத்திரங்களை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம இந்த பலன்களை பார்க்கும்போது கோச்சாரம் எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைக்குதுன்னு தெரியும். திசாபுத்தியில் ஒரு கொடுப்பினைன்னு இருக்கும். அந்த கொடுப்பினை கோச்சாரத்தில் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுதுங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த லக்னத்தில் கடக லக்னத்தில் இருக்கிற அத்தனை கோடி பேருக்கும் ஒரே பலனுங்கிறது கிடையாது.
அடுத்தபடியாக 23ஆம் தேதியிலிருந்து நமக்கு நவம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் பயணிக்கிறார். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், நம்ம கடகலக்னத்துக்கு அட்டம சனியாக 8ல் சனி இருக்காருன்ட்டு. அந்த சனியும் வக்ரகதியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். ராகுனுடைய சதய நட்சத்திரம், சூரியன் இருக்கிறது ராகுனுடைய சுவாதி நட்சத்திரம். அப்போ இந்த 4க்கும் 8க்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துகிறாங்க. இதன் மூலம் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் பண்ணும் அப்படின்னா, நம்ம ஜனன ஜாதகப்படி சூரியன் சனி தசாபுத்தி அந்தர சூட்சுமங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வாகன விபத்து ஏற்படலாம். தந்தை மகன் உறவுகளில் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஒரு சுமை, நம்ம செய்கிற வேலை, நம்மளுடைய ஒரு உழைப்பு, இது சார்ந்த சுமை ஏற்படலாம், ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், திடீர்னு கீழே விழுகிறது, அதன் மூலம் நமக்கு உடம்பில் அசௌகரியம் ஏற்படுறது, அல்லது ஏதோ ஒரு வகையில் திடீர் நோய் தாக்குதல் ஏற்படுறது, கெட்ட செய்திகள், கெட்ட விஷயங்கள் நமக்கு துன்பங்கள் தரக்கூடிய வகையில் நமக்கு அமையிறது, இதெல்லாம் அந்த கணக்கில் வரும். இப்போ நம்மளுக்கு கடகத்துக்கு 2ஆம் இடம் என்பது தனம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி தான் சூரியன். அவரும் 8ஆம் அதிபதியான சனியும் ஒரு கனெக்ஷன் வரும்போது பணம் கொடுக்கல் வாங்கல், கடன் விஷயத்தில் அல்லது கடன் வாங்கிறதுல இதில் கூட நமக்கு பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ உறவுகளுக்கு இந்த 4, 8 பாவங்கள் நல்லது கிடையாது. குழந்தை சம்மந்தப்பட்ட உறவானாலும் சரி, கணவன் மனைவி சார்ந்த உறவானாலும் சரி, சகோதர வர்க்க உறவானாலும் சரி, இந்த 4, 8 அதிருப்தியை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை வழி, பூர்வீக வழி பிரச்சனைகள் வந்து நமக்கு டென்ஷனை கொடுக்கும். ஏன்னா நமக்கு 9ஆம் இடத்துல தான் ராகு இருக்கார். ராகு வந்து 8ல் இருக்கிற சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் போயிட்டுருக்கார். அதனால் பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜனன ஜாதகத்தை கரெக்டாக கணிச்சு பார்த்துட்டு நமக்கு என்ன கிரகங்கள் என்ன கொடுப்பினையை வச்சிருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி திசாபுத்தியோடு இதை பொருத்தி பார்த்தா தான் நமக்கு கேள்விகளுக்கு கரெக்டான பதில் கிடைக்கும். நமக்குண்டான நிகழ்வுகளை நாமளே தீர்மானிக்க முடியும். நாம் கண்கூட அனுபவித்து பார்க்கலாம். நம்மளுடைய ஈடுபாடு இது. அந்த ஈடுபாட்டுக்கு இந்த கிரக சேர்க்கைகளோ இந்த கிரக நகர்வுகளோ இந்த சார பலன்களோ நமக்கு இதைத்தான் தருங்கிறத நம்ம கன்க்ளூடு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.